Praise the Lord. இந்த இருபத்தி நான்காவது நாளாக தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்தில் என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த லெந்து நாட்களில் நாற்பது நாட்களும் தேவன் நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த சுகத்தை பற்றிய சத்தியங்களை நாம் தியானித்து வருகிறோம். சிலுவையினால சுகமும் நமக்கு உண்டாயிருக்குது. சிலுவை பற்றி தியானிக்கும் போது அவருடைய பாடுகளை மாத்திரம் தியானிக்க கூடாது, பாடுகளுக்கு பின்வரும் மகிமையை தியானிக்கிறோம். பாடுகள், அவர் பாடுபட்டது உண்மைதான். அது எதற்காகனா நீங்க மகிமை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி அவருடைய மகிமையில் ஒன்று தெய்வீக சுகம். இந்த சுகத்தை அறிந்து நாம் விசுவாசிக்க வேண்டும். நேற்றைய தினத்துல நான் சொல்லியிருந்தேன், பல இடங்கள்ல இயேசு சொல்லியிருக்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இன்னைக்கு நிறைய பேர் எனக்கு விசுவாசம் இருக்கா இல்லையா, நான் நம்புறேனா இல்லையா, எனக்கு இன்னும் விசுவாசம் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தை குறித்து பல சந்தேகங்கள் இன்றைக்கு ஜனங்களுக்குள்ள இருக்குது. இன்றைக்கும் விசுவாசம் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்து அதை பயிற்சி செய்ய நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பாருங்க, விசுவாசத்தின் தகப்பன் யாருன்னா ஆபிரகாம். விசுவாசம் என்பது தேவன் சொன்னதை நம்புவது, உணர்வுகள் சொல்வதை நம்பக்கூடாது. உணர்வுகள் சொல்வதை தாண்டி கர்த்தர் சொல்வதை, அவருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை நம்புவதற்கு பெயர் தான் விசுவாசம். பல நேரங்களில் உணர்வுகள், ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் வந்து நமக்கு பொய் சொல்லிடும் உணர்வுகள். அதனால தான் நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். விசுவாசித்துக்கும் தரிசித்து அப்படின்றது பிசிக்கல் ஐஸ்னால, உணர்வுகளை சார்ந்து வாழாமல் வார்த்தையை சார்ந்து வாழ்வது. உணர்வுகள் சொல்லும் வலி இருக்குது, பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது, பலவீனம் இருக்குதுன்னு உணர்வுகள் சொன்னாலும் அதை கடந்த ஒரு விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையின் மேலே. ஃபேக்ட் அப்படின்றது இருக்குது பாருங்க. ஃபேக்ட் அப்படின்றது உண்மைத்தன்மை அப்படின்றதுக்கு உண்மைதான். யாருமே நமக்கு வழியே இல்லைன்னு மறுக்க சொல்லலை, பலவீனமே இல்லைன்னு மறுக்க சொல்ல, அது இருக்குது. ஆனாலும் அதை தாண்டிய ஒரு சத்தியம் என்று ஒன்று இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை உண்மையா என்னை சுகமாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, உண்மையை கடந்த சத்தியத்தின் மேல் ஒரு நம்பிக்கை. ஸோ விசுவாசம் என்பது என்னுடைய உணர்வுகள், ஐந்து வகையான உணர்வுகள் இருக்கிறது. நம்முடைய கண்கள் பார்க்கிறது, காதுகள் கேட்கிறது, நம்முடைய நாக்கில் சுவைக்கிறோம், நம்முடைய மூக்குனால நுகர்ந்து பார்க்கிறோம், தொடுதல், இந்த ஃபீலிங் நமக்கு இருக்குது. இந்த ஐந்து வகையான உணர்வுகள் ஏதோ ஒன்றை நமக்கு கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்குது. இந்த கண்கள் பார்க்கும், இந்த காதுகள் மற்றவர்கள் மருத்துவர்கள் சொல்றதை, நியூஸ் சொல்றதெல்லாம் கேட்கும், இந்த மூக்குனால நமக்கு சில ஸ்மெல்ஸ் தெரியும், இந்த நாவினால நமக்கு சில டேஸ்ட் தெரியும். இந்த உணர்வுகள் இருக்குல்ல, இந்த உணர்வுகளில் தான் நமக்கு இந்த வலி, இந்த கஷ்டம், மரத்து போகிறது, இதெல்லாம் இந்த உணர்வுகளில் தெரியும். இந்த ஐந்து வகையான உணர்வுகளும் ஏதோ ஒன்றை நமக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்குது, கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. You are not normal, நீ சரியில்லை, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது பாடியில், உன்னுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த உணர்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையா நான் உணர்றேன், என் சரீரத்துல வலியை நான் உணர்றேன், வேதனையை நான் உணர்றேன், ஸ்மெல்லை நான் உணர்றேன், என்னுடைய காதுகள் கேட்க மருத்துவர் இப்படி சொன்னாங்க, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கர்த்தருடைய வார்த்தைன்னு ஒன்று சொல்லுதில்ல, அவருடைய வார்த்தை, அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவருடைய வார்த்தையை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு உடலுக்கெல்லாம் அது ஜீவனும் அது ஆரோக்கியமுமா இருக்குது. இந்த வார்த்தைகள் ஒரு பக்கம் சத்தியத்தை பேசு. அப்போ இயேசு நிறைய பேரை வார்த்தையினால என்ன பண்ணியிருக்கிறாரு? சுகமாக்கி இருக்கிறார். இது ரெண்டும் நமக்கு முன்னாடி இருக்கும்போது விசுவாசத்தில் நடக்கிறவர்கள் எப்படி நடக்கணும்? உங்க சுகத்துக்காக உங்க ஆரோக்கியத்துக்காக நீங்க எதை விசுவாசிக்கணும்னா, உங்களுடைய உணர்வுகள் சொல்வதை தாண்டி கர்த்தருடைய வார்த்தை சொல்வதை நம்புங்கள். ஆபிரகாம் ஏன் விசுவாசத்தின் தகப்பனானார் அப்படின்னா, ஆபிரகாமை குறித்த ஒரு பகுதியை பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கவனிங்க, இதை நீங்க பொறுமையா உட்கார்ந்து படிச்சு தியானிச்சு பாருங்க. இதுல இருந்து நீங்க நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியங்கள் இருக்கிறது. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா வாங்கிட்டாரு, ஆனால் இன்னும் யாரா தான் இருக்கிறாருன்னா வயசாயிருச்சு, நூறு வயசு ஆக போது, இன்னும் பிள்ளை இல்லை. ஆஹ் அந்த நூறு வயதுல தன்னுடைய சரீரம் செத்து போய்விட்டது. சாராளுடைய கற்பம், ஸ்திரீகளுக்குள்ள அந்த வழிபாடு நின்று விட்டது. ஆனால் இதன் மத்தியில வார்த்தை சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். அப்படின்னா சென்சஸ், உணர்வுகள், ஐந்து வகையான உணர்வுகள் சொல்லுது இம்பாசிபிள், வாய்ப்பில்லை, இனி பிள்ளை பெறுகிறதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல விசுவாசத்தில் நடக்கிறது என்றால் என்ன தெரியுமா? நம்புகிறதற்கு ஏதுவில்லாததை நம்புங்கள், நம்புகிறதற்கு ஏதுவில்லாததை நம்புங்கள். ஆபிரகாமை பத்தி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாமல் எண்ணாமல் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானார். அந்த பகுதியை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க ஆபிரகாம் சூஸ் பண்றாரு, நான் என்னுடைய ஃபீலிங்ஸை நான் எண்ணுகிறதில்லை, என்னுடைய உணர்வுகள் சொல்வதை நான் எண்ணுவதில்லை, என்னுடைய ஐந்து வகையான உணர்வுகள் என்ன சொல்லுகிறதோ அதை எண்ணாமல் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தையே எண்ணி கண்டிப்பா சொன்னதை அவர் செய்வார்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால் தான் அவர் விசுவாசத்தில் வல்லவரானார்.
முதல் தகப்பன், ஃபாதர் ஆஃப் ஃபெய்த், ஃபர்ஸ்ட் விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம் தான். அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். எனக்கு பல சத்தங்கள் கேட்கிறது, பல தகவல்களை நான் கேட்கிறேன், என்னுடைய சரீரத்தில் பல மாற்றங்கள் நடக்கிறது. இதெல்லாம் நடந்தாலும் இதை நான் என் எண்ணத்திற்கு எடுத்துட்டு போகாமல் கர்த்தருடைய வார்த்தையினால் என் எண்ணத்தை நிரப்பி என் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்வார் என்று முழு நிச்சயமாய் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறதுனாலே விசுவாசத்தில் வல்லவர்களானார்களாம். விசுவாசத்தில் வல்லவர்களானவர்களுக்கு குழந்தை பிறந்து விட்டது. இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைக்கு இதை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய எண்ணங்கள் என்ன பண்றோம்னா, மருத்துவர்கள் சொல்ற அறிக்கை, நமக்கு வர பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸு, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வலி வேதனைகள், மாற்றங்கள், நம்மை சுற்றி இருக்கிறோம், இதெல்லாம் நம்முடைய எண்ணங்களுக்கு கொண்டு போய் நிறைச்சி வச்சிருக்கிறோம். நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எண்ணத்துக்கே எடுத்துட்டு போகாதீங்க. உங்க எண்ணத்துக்கே எடுத்துட்டு போகாம உங்களுடைய நேரத்தை எதுல செலவிடணும்னா கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறது, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உங்க எண்ணத்துக்கு எடுத்துட்டு போங்க. அவர்களுக்கு சுகமாக்கினார், எனக்கு கர்த்தர் சுகமாக்குவார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் என் தேவனை நான் நம்புகிறேன். அவர் என் சரீரத்துல சுகத்தை கொடுப்பார். வியாதி மறையும், வலி நீங்கும், வேதனை மாறும். என்னுடைய வாழ்க்கையில நல்ல சுகமான ஆரோக்கியமான நாட்கள் எனக்கு காத்திருக்கிறது. நான் சுகத்தோடு சந்தோஷத்தோடு என் குடும்பத்தோடு நான் இருக்க போகிறேன். கர்த்தர் என்னை சீக்கிரமா சுகமாக்க போறார் என்கிற எண்ணத்தினாலே நீங்கள் நிறைந்திருங்கள். விசுவாசம் என்பது வியாதியை வியாதி இருக்கிற வியாதி இல்லைன்னு சொல்றதில்ல, வியாதியை எண்ணத்துக்கு எடுத்துட்டு போகாம அதை பற்றி எண்ணாமல் வாக்குத்தத்தங்களை எண்ணுவது, அவருடைய வார்த்தையை எண்ணுவது, அவருடைய அவருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்கள் மனதில் கொண்டு போய் அதை நினைத்து பார்ப்பது, அதை நம்பிக்கையோடு பிடித்து கொள்வது. கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டார். அவர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. அந்த வார்த்தை என்னை சுகமாக்கும் என்கிற அந்த நம்பிக்கையிலே அசையாமல் உறுதியாக இருக்கிறது. ஆபிரகாம்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நான் தரிசித்து நடக்க போவதில்லை, நான் விசுவாசித்து நடக்க போகிறேன். தரிசித்து நடக்கணும்னா எல்லாமே எனக்கு எதிர்மறையா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளுக்கு நாள் பலவீனம் அதிகமானது போல் உணர்கிறேன். பரவாயில்ல, உங்களுடைய உணர்வுகள்ல மாற்றங்கள் தெரிந்தாலும் வார்த்தை ஒரு நாளும் மாறுவதே இல்லை. உங்களுடைய கண்களை கர்த்தர் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் அவருடைய உண்மையின் மேலும் வைத்து விடுங்கள். அவர் சொன்னதை வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி, முழு நிச்சயமாய் நம்பி. ஆண்டவர் சித்தமானா அடுத்தடுத்த வீடியோல இதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியதும் பயிற்சி செய்ய வேண்டியதும் நிறைய காரியங்கள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. சுகத்தை பற்றி சாத்தியமே இல்லாதது சாத்தியமாயிருக்கிறது. காரணம், அவர்கள் சிலதை பயிற்சி செய்தார்கள். இன்றைக்கும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க. நீங்க தரிசித்து நடக்க அழைக்கப்படலை, விசுவாசித்து நடக்க.
நீங்கள் பார்க்கிறதையும் கேட்கிறதையும் உணர்கிறதையும் சார்ந்து வாழ அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை சார்ந்து வாழ அழைக்கப்படுகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களை குணமாக்கும் மருந்து. உங்கள் வியாதி உள்ள பகுதிகளில், உங்கள் பாதிக்கப்பட்ட அவயவங்கள்ல கர்த்தருடைய வார்த்தை போய் வெறுமையாய் திரும்பாது, அது கிரியை செய்யும். அந்த வார்த்தை செயல்பட இடம் கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் சிந்தை வழியாய், எண்ணங்கள் வழியாய் உங்கள் சரீரத்திற்குள் நுழைந்து பாதிக்கப்பட்ட அவயவங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை, சுகத்தை ஏற்படுத்த இடம் கொடுங்கள். நீங்கள் வியாதியை குறித்து எண்ண வேண்டாம். தன் சரீரம் செத்ததையும் சாராளுடைய கர்ப்பம் செத்ததையும் அவன் எண்ணாமல் எண்ணாமல் Don't take it to your mind. உங்கள் மனதுக்கு எடுத்துட்டு போக வேண்டாம். நிறைய நேரங்களில் அதை எடுத்துட்டு போறனால நம்மளுக்கு கவலை வருது. அதை எடுத்துட்டு போறதுனால, மைண்டு கொண்டு போறதுனால நம்ம பயப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். அதை மைண்டுக்கு எடுத்துட்டு போகாம கர்த்தருடைய வார்த்தை, சாட்சிகள், நம்மை சுற்றி இருக்கிற சாட்சிகள், வேதத்தில் எழுதியிருக்கிற அற்புதங்கள், இதையெல்லாம் படித்து உங்களுடைய எண்ணங்களுக்கு கொண்டு போகிறதுனால நீங்கள் விடுதலை ஆகிறீர்கள், நீங்கள் சுகமாகிறீர்கள். அந்த வல்லமை உங்கள் சரீரங்களிலும் வெளிப்பட போகிறது. ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுடைய உணர்வுகளை சார்ந்து தரிசித்து கேட்கிறதை வைத்தே நீங்க நடந்திருப்பீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீங்களும் ஆபிரகாமை போல உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வலியையோ வேதனையோ, உங்களிடத்தில் மருத்துவர்கள் சொன்னதையோ உங்கள் எண்ணங்களுக்கு எடுத்துட்டு போகாமல் கர்த்தர் சொல்லுகிறதை உங்கள் எண்ணத்திற்கு எடுத்துட்டு போங்க. அதையே நினைச்சு பாருங்க, அதை நம்புங்க. கர்த்தர் சொன்னா அதை நிச்சயம் செய்வார். முழு நிச்சயமாய் நம்புங்கள். உங்களுடைய சரீரங்கள்ல மாற்றங்கள் நடக்கும். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமா என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த சுகத்தை பற்றிய தியானத்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே அவர்களுடைய சரீரங்கள்ல இந்த வார்த்தைகள் கிரியை செய்ய தொடங்குவதாக. அப்பா, அவர்கள் தரிசித்து நடக்காமல் விசுவாசித்து நடக்க அழைக்கிறீர். அவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சூழ்நிலைகளை பார்க்காமல், சிம்டம்ஸை பார்க்காம உங்க வார்த்தையை பார்க்கட்டும். சரீரங்கள் காட்டுகிற அறிகுறியை தாண்டி உம்முடைய வார்த்தை அவர்கள் உறுதியாய் பிடித்து கொள்ளட்டும் என நான் செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அவருடைய சரீரங்களிலும் ஒரு பெரிய மாற்றம், ஒரு சுகம், ஒரு ஆரோக்கியம் உண்டாவதாக. வேதனை நீங்கி அவர்கள் சுகமாய் இருப்பார்களாக. உம்மை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவர்களுடைய முகங்களை எல்லாம் பிரகாசிக்க செய்கிறீர் இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே, சூழ்நிலைகளை தாண்டி, காண்கிற விஷயங்களை தாண்டி, உணர்கிறதை தாண்டி உங்க வார்த்தை உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய சரீரங்கள்ல அற்புத சுகம் நடப்பதாக, வியாதிகள் மறைவதாக, வேதனைகள் நீங்குவதாக, வலி விலகுவதாக அற்புதம் நடக்கட்டும்பா. அப்படி நாமத்தினால் நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, Amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஷனில் போகும். அவர்களும் இந்த வீடியோ பார்த்து ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நீங்கள் சாட் பாக்ஸ்லேயே டைப் பண்ணுங்கள், அல்லது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்கிறோம். நீங்கள் சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வது தேவனுடைய சித்தம். நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.